வணக்கம். சுவாசிக்க காற்று வேண்டும், அதற்கு மரங்கள் வேண்டும். ஆனால் அதை வளர்க்க யோசிக்க வேண்டியிருக்கிறது இடப்பற்றாக்குறையினால். நானாக விதைக்காமல் தானாக வளர்ந்தது ஒரு செடி. என்னவென்று தெரியாமல் என்னவா இருக்கும் என்று சிந்திக்கையில் பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை கூறினர். நாவல், சப்போட்டா, புன்னை என்று கருத்து கணிப்புகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்தாலும் எது சரி என்று தெரியவில்லை. சமீபத்தில் கடற்கரை சென்றபோது அங்கே இந்த புன்னை மரங்கள் நிறைந்திருந்தன. இப்போது இது புன்னை மரக்கன்றுதான் என்று தெளிவு வந்தது. விளையாடு ஆயமொடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்தகால் முளை அகைய நெய்பெய் தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வையாகும் என்று அன்னை கூறினள் புன்னையது நலனே. அம்ம நாணுதும் நும்மொடு நகையே விருந்தின் பாணர் விளரிசை கடுப்ப வலம்புரி வான்கோடு நரலும் இலங்கு நீர் துறைக்கெழு கொண்க நீர் நல்கின் இரைபடு நிழல் பிறவுமார் உளவே. இதன் பொருள் யாதெனில், என்னோடு விளையாடும் தோழிகளோடு வெள்ளை மணலில் அழுத்தி மறந்துவிட்டோம், துறந்தும் விட்டோம். ஆனால் அந்த விதை முளைவிட்டு கிளைவிட்டு பெரிதாக அதற்கு நெய்யூற்றி சுவையான பாலை இட்டு சிறப்பாக வளர்த்து வரும்போது உன்னை விட சிறந்தவள் உன் தமக்கையாகும் என்று என் தாய் புன்னையதன் சிறப்பை புனைந்து உரைத்தாள். அம்மா, எனக்கு வெட்கமாக இருக்கிறது உன்னோடு சிரித்து மகிழ்ந்து இருப்பது. விருந்தாக வந்த பாணன் வானம் போல் வெளுத்த வலம்புரி சங்கு இசைக்கும் மெல்லிய இனிய இசை போல நீரை உடைய நிலத்தின் தலைவனே, அறிந்து கொள். நீ சம்மதித்தால் நிறைந்த நிழல் தரும் வேறு மரங்கள் இங்கு நிறையவே இருக்கின்றன. இங்ஙனம் இந்த நற்றிணை பாடல் புன்னை மரத்திற்காக எழுதப்பட்டதாக உணர்கிறேன். காதலை மையமாக வைத்து பார்த்தாலும் இயற்கையை சுற்றியே அமைந்திருக்கிறது பண்டைய வாழ்வியல். மரத்தை உறவாக கருதும் எண்ணம் இயற்கையை வாழ வைக்கும், இயற்கை நம்மை வாழ வைக்கும். மரங்கள் வளர்ந்து மலர்ந்து பறவைகளுக்கு கனி கொடுக்கும், இளைப்பாற நிழல் தரும். பல பறவைகள் கூடு கட்டி வாழ உறைவிடமாகும். அம்மரத்தின் கனியை உண்டு பசியாறிய பறவைகள் அதன் விதைகளை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்கின்றன. இங்ஙனம் பறவைகளின் எச்சத்திலிருந்து மண்ணில் விழுந்த விதைகள் தானாக முளைக்கின்றன. இயற்கையின் இந்த சுழற்சி பிரமிக்க வைக்கிறது. எத்தனை பெரிய செயல் இயல்பாக நிகழ்கிறது. நிழலுக்கு ஒதுங்கும் பறவைகள் கூட வெயிலுக்கு நிழல் தரும் மரங்களை விதைக்கின்றன. இங்ஙனம் வளரும் மரங்களை வெட்டி நவீனமயமாக்கிவிட்டு வெயிலுக்கு ஒதுங்க நிழல் தேடுகின்றனர் மனிதர்கள். மரத்தடியில் இருக்கும் வரை அதன் அருமை தெரிவதில்லை. தடிக்கு உதவும் என்று முறித்த பிறகு நிழல் தேடி அலைய வேண்டியிருக்கிறது. வெயிலின் அருமை மரநிழலில் தெரியும். நன்றி.